புறநானூறு நூற்று ஏழு. மாரியும் பாரியும். பாடியவர் கபிலர். பாடப்பட்டோன் வேள் பாரி. திணை பாடாண். துறை இயன்மொழி. பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் செந்நாப் புலவர் பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு ஈண்டு உலகு புரப்பதுவே. பாரியின் கொடையைப் பழிப்பது போல புகழும் பாடல் இது. தண்டியலங்காரம் போன்ற அணி நூல்கள் இவ்வாறு பாடுவதை வஞ்சப்புகழ்ச்சி அணி என்று கூறுகின்றன. பாரி பாரி என்று செந்நாப் புலவர் ஒருவர் புகழ்ந்து கொண்டே இருக்கிறார். இது தகுமா? பாரியைப் போல வழங்கும் மழை ஒன்றும் இருக்கிறதே. கபிலர் வேள்பாரியின் பேருதாரத்தை கிண்டலாக புகழ்கிறார். பாரி பாரி என்று ஒருவரே புகழ்ந்து கொண்டு இருக்கிறார். இதற்கெல்லாம் அவன் ஒருவனும் அல்ல, மழை போன்றதொரு தருணமும் பேர் உதவி செய்கின்றதே என்கிறார். இது வஞ்ச புகழ்ச்சி அணி வழியாக பாரியின் தாராளத்துக்கு மழையை ஒப்பிட்டு அவனது உதவி தனிப்பட்டது அல்ல, இயற்கையானது என்பதை காட்டுகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.